திருவம்பாவை பாடல் பத்தொன்பது உங்க பிள்ளை உனக்கே அடைக்களம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் எங்கள் எங்கள் எம் கொங்கை நின் நண்பரல்லாதோர் தோல் கை உனக்கல்லாது எப்பனியும் செயற்க கங்குள் பகழங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோல்குதியே எங் கெழிலன் ஞாயிறு எம எம்பவ பொருள் உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது செய்யும் பழமொழி இருக்கிறது அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம் எங்களை தழுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும் பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கு என்ன என்று தோழிகள் கூறுகிறார்கள் நன்றி